Hello world for ever. இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்ல நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு எதுக்களிப்பு, அசிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கு. ஸோ இது இந்த ப்ராப்ளம் வந்து எதுக்கு வந்து அடிக்கடி இந்த நெஞ்சு எரிச்சல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு வந்து டேப்லெட் வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா. ஸோ இது வந்து டேப்லெட்டை விட இயற்கையான முறையில் வந்து ஒரு சில ரெமெடிஸ் அதை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது பண்ணுறது மூலியமா இந்த நெஞ்சு எரிச்சல் வந்து குறையும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். Anyway Pandi Pandi statement. So இந்த நெஞ்சு எரிச்சல் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பொருள் வந்து உணவு குழாய் வழியாக போய் வயிறு பகுதிக்கு போகும். ஸோ அங்கே அந்த ஜீரணம் ஜீரணிக்கிறதுக்கு வந்து ஆசிட் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆசிட் வந்து அந்த உணவு குழாய்க்கும் அந்த வயிற்று பகுதிக்கும் இடையில வந்து ஒரு தசை பகுதி இருக்கும். அந்த தசை பகுதி வந்து டைட்டாக இருக்கணும். ஸோ டைட்டாக இருந்தால் அந்த உணவு குழாய் போய் ஜீரணமாகும். ஸோ அந்த இடத்துல லூஸ் லூஸ் கனெக்ஷன் ஆகுது, லூஸ் ஆகுது அந்த தசை அப்படின்னா வந்து ஆசிட் வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஸோ மேலே ஏறும்போது தான் இந்த நெஞ்செரிச்சல் வந்து ஏற்படுது. ஸோ இந்த நெஞ்செரிச்சல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வேக வேகமாக சாப்பிட்றோம், ஒரு சில டைம் நின்றுக்கிட்டு சாப்பிட்றோம். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டான டிசி கரெக்டான இது கிடையாது. ஸோ உட்காந்து மெதுவாக சாப்பிட்றது அந்த நெஞ்சு எரிச்சலை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ எந்தெந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து நெஞ்செரிச்சலை வந்து உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பூண்டு, வெங்காயம், முட்டைக்கோசு, அது போல் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பீர் குடிக்கிறது, மதுபானங்கள், மது பழக்கத்தில் இது பண்ணுறது, இந்த ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து மேலே ரிஃப்ளெக்ஷன் ஆகும், அசிடிட்டியை வந்து உண்டு பண்ணும். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நம்ம அந்த அசிடிட்டியை வந்து கம்மி பண்ணலாம், நெஞ்சு எரிச்சலை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இந்த நெஞ்சு எரிச்சலுங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் வந்து மேலே ரிஃப்ளெக்ஷன் ஆகிறதான் நெஞ்சு எரிச்சல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்னென்ன வழியெல்லாம் பின்பற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேக வேகமாக சாப்பிட்றத விட மெதுவாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துரித உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிடும்போது நின்றுக்கிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நிறைய நின்றுக்கிட்டு சாப்பிட்ற போது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதிகமான டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான ஃபுட்டை வந்து நம்ம உள்ளே சாப்பிடும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. ஸோ அதுக்கடுத்து காஃபி டீ குடிக்கிறது மூலியமாக வருது. நைட் டைம் வந்து நைட் டைம் ஃபுட்டு சாப்பிட்றது மூலியமாக, அது போல் நைட்டில் காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குடிக்கும்போது நைட் டைமில் வந்து எதுக்களிப்பு வந்து அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் முன்னாடியே வந்து சாப்பிட்டு தூங்குறது இந்த நெஞ்செரிச்சல் நெஞ்சு எதுக்களிப்பை வந்து கம்மி பண்ணலாம், நெஞ்செரிச்சலை வந்து கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். அதுபோல் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்க, அதாவது மது பழக்கத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது மூலியமாக இந்த நெஞ்செரிச்சலை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து அந்த தசை வந்து டைட்டாக இருக்கிறது வந்து லூஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இந்த நெஞ்செரிச்சல் நெஞ்சு எதுக்களிப்பு வந்து வருது. ஸோ அதுக்கடுத்து வாக்கிங் போகலாம். நீங்கள் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வாக்கிங் போயிட்டு அதுக்கடுத்து தூங்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கிற இந்த நெஞ்செரிச்சல் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து மெதுவாக சாப்பிட்றது, கம்மியாக சாப்பிட்றது, நைட் டைமில் கம்மியாக சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வந்து விடுபடலாம். ஸோ அதுக்கடுத்து தான் வந்து நீங்கள் வந்து இந்த டேப்லெட் எடுத்துக்கிறத வந்து நம்ம பின்பற்ற முடியும். ஏன்னா அது பின்பற்றலாம்.
ஏன்னா வந்து டேப்லெட் வந்து எந்த ஒரு டிசீஸுக்குமே வந்து முதல்ல போய் நம்ம டேப்லெட் எடுக்கிறத விட இயற்கையாக நம்ம எந்த அளவுக்கு குணப்படுத்தலாமோ அதுதான் வந்து பெட்டர். ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓமபிரசோல், பேண்டபிரசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வயிற்றுல உள்ள அமிலத்தன்மை வந்து சுரக்கிறத வந்து கம்மி பண்ணக்கூடியது தான் இந்த டேப்லெட். ஸோ அந்த வயிற்றில் உள்ள அந்த அமிலத்தன்மை வந்து அதிகமாக சுரக்கும் போது அந்த ஏப்பம் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, நம்ம எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை பின்பற்றுறோமோ அது மூலியமாக வந்து ஆசிட் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. ஸோ இதை கம்மி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இயற்கையான முறைகளை வந்து பின்பற்றலாம். நம்ம சாப்பிடக்கூடிய லைஃப் ஸ்டைல் அதை வந்து நம்ம மாற்றி இது பண்ணுறது மூலியமாக இந்த நெஞ்சு எரிச்சலை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.